ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு போனோம். புரட்டாசி மாதம் மீன் கடையில் கூட்டம் கம்மியாக இருக்கும், விலையெல்லாம் கம்மியாக இருக்கும்னு நினச்சி போனால் அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம். வண்டி நிறுத்துறதுக்கே இடம் கிடையாது, அவ்வளோ கூட்டம். பாருங்கள் மக்களே, பாருங்கள் டூ வீலர் பார்க்கிங்லாம் பாருங்கள், ஒரு இடம் கேப்பே கிடையாது, நிற்கிறதுக்கே இடம் கிடையாது. அந்த அளவுக்கு கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம நினச்சி போனால் அங்கே கூட்டம் பாருங்கள், உள்ளே பாருங்களேன் எவ்வளோ வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்க பாருங்கள். மார்க்கெட்டுக்குள்ளே போனால் ஒன்றும் நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கே இடம் கிடையாது. பாருங்கள், கூட்டம் குறையவே கிடையாது. எல்லாம் நடக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இடம். அதுவும் மார்க்கெட்டுக்கு உள்ளே போன பிறகு அது கூட இல்லைங்க. வாங்க இப்போது மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ விதவிதமான மீன் வச்சுக்கிறாங்க பாருங்க. அவ்வளோ கூட்டங்க. ஏதாவது ஃபோன்லாம் மிஸ் ஆகிடும், பத்திரமா வச்சுக்கணும். அவ்வளோ கூட்டம், நடக்கிறதுக்கே இடம் இல்லை. ஒரே கச கச கசன்னு. பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். விலையெல்லாம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அவ்வளோ விலை அதிகம். புரட்டாசி மாதம் விலை கம்மியாக இருக்கும், கூட்டம் இருக்காதுன்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே போய் நசுங்கி சப்பையாகி வந்தோம். அவ்வளோ கூட்டம் பாருங்கள். மீன்லாம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நல்லா நிறைய மீனுங்க. மீன் பேரெல்லாம் புதுசு புதுசாக இருக்குது. மீன்காரங்கிட்ட கேட்டால் அவ்வளோ நிறையா வவ்வால் மீன், வாழை மீன், கெண்டை மீன், நிறைய மீனுங்க விதவிதமாக வச்சுருக்குறாங்க. விலையும் கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க, அவ்வளோ விலை அதிகம். இறாலாம் பாருங்களேன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இறாலாம் முந்நூறுரூபா, நானூறுரூபா, மீனெல்லாம் ஐநூறுரூவா, எட்நூறுரூவா அப்படி சொல்கிறாங்க கிலோ மீன். நாங்கள் போய் நெத்திலி மீன் தான் வாங்கினோம். அது கொஞ்சம் முள் இல்லாமல் இருக்கும், மீன் வறுத்து ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நெத்திலி மீன் வாங்கினோம். நெத்திலி மீன் கிலோ இரநூறுபா. நார்மல் டைம்லேயே நூறுரூவா தான் இருக்கும் பாருங்கள். ஆனால் புரட்டாசி மாதம்னு பார்த்தா அன்றைக்கி தான் ரேட் அதிகம். நெத்திலி மீன் நூறுரூவாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கிறேன். இங்கே பார்த்தா இரநூறுபா. மீன்லாம் நிறைய இருக்குது, நடக்கிறதுக்கே இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம். அப்போ புரட்டாசி மாதம் யார் தான் மீன் சாப்பிடாம இருக்காங்கன்னு தெரியல. மார்க்கெட்டில் வந்து பார்த்தா தான் தெரியுது, எல்லாருமே மீன் மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. பாருங்க வவ்வால் மீன், ஏரி வவ்வாலாம் பாருங்க, உயிரோடு இருக்குது. பா பாருங்க எப்படி துள்ளுது பாருங்க, நெளியுது பாருங்க. ஆனால் இது மழை நேரத்துலலாம் இது ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இந்த ஏரியிலேருந்து பிடிச்சிட்டு வந்து விற்பாங்க. இப்போ மீன் மார்க்கெட்லேயே வவ்வால் மீன், கடல் மீன், எல்லா மீனுமே இருக்குது. விலை செம்ம அதிகம், கூட்டமும் அதிகம். பாருங்க மக்களே, ஏண்டா மார்க்கெட்டுக்கு போனோன்னு ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம், விலையும் அதிகம்.
பாருங்களேன், மீனெல்லாம் விதவிதமாக இருக்குது, கலர் கலராக இருக்குது. மீன்லாம் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ரெட் கலரில் டார்க்காக பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வஞ்சர மீன். நாங்கள் நெத்திலி மீனும் வஞ்சர மீனும் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. நெத்திலி மீன் கிலோ இரநூறுபா, வஞ்சர மீன் கிலோ எட்நூறுபா. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மீன் மார்க்கெட்லேருந்து வெளியில் வந்தால் எல்லா பொருளுமே விற்கிறாங்கங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களுமே, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, கீரை, வெங்காயம், தக்காளி. வாரம் ஒரு நாள் மீன் மார்க்கெட்டுக்கு போனால் வேணுங்கிறத வாங்கிட்டு வந்துடலாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டே டிராஃபிக், அவ்வளோ கூட்டம். எங்கே இருக்கிற ஜனமும் இங்கே தான். புரட்டாசி மாதம்ங்கிறாங்க, ஆனால் மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு வெளியில் வர முடியல, கூட்டம் அவ்வளோ கூட்டம். காய் மட்டும் இல்லைங்க, வெங்காயம் தக்காளி மட்டும் இல்லை, பழங்க கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே விலையும் கம்மி தான். ஒரு நாள் போனால் போதும், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறீங்களா?